ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி கதை கேட்கலாமா? வாங்க போகலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு ஊரில் கந்தசாமி அவங்க மனைவி கலா கூட ஒரு குட்டி குடிசை வீட்டில் வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப வயசானதுனால அவங்களுக்கு வேலையும் இல்லை, வேலை செய்கிறதுக்கான சக்தியும் அவங்கக்கிட்ட இல்லை. ரொம்ப ஏழையாகவும் ஆயிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க வீட்டில் இருந்த பொருளெல்லாம் விற்று தான் அவர் சாப்பாட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கினாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இப்படியே போனால் நம்ம நிலமை என்ன ஆகுறதுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணின்னு இருந்தாங்க. அடுத்த நாள் கோயிலுக்கு போய் கடவுள்கிட்ட வேண்டின்னு இருந்தாங்க. ஏன் எங்களை இப்படி படைச்ச, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதே மாதிரி போனால் சாகிறத தவிர வேறு வழி தெரியல எங்களுக்கு, நீ தான் எங்களை எப்படின்னா காப்பாற்றணும்னு வேண்டின்னு இருந்தாங்க. இவங்களுக்கு பாவம் பார்த்த கடவுள் இவங்க கண்ணு முன்னாடி வந்து உங்களுக்கு நான் ஒரு வரம் தரேன், இந்த வரத்தை வச்சு நீங்கள் சந்தோஷமாக வாழுங்கன்னு ஒரு வாத்து ஒன்று கையில் கொடுத்தாரு. இந்த வாத்து ஒரு நாளைக்கு ஒரு தங்க முட்டை போடும். இந்த ஒரு தங்க முட்டையை நீங்கள் விற்று அன்றைக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறைஞ்சு போயிட்டார். இவங்க அந்த வாத்தை யாருக்கும் தெரியாமல் வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து அது போடுற தங்க மூட்டையை விற்று ரொம்ப சந்தோஷமாகவும் வாழ்ந்து வந்தாங்க. நம்ம தங்கறதுக்கு ஒரு வீடு கட்டணுன்னு ரொம்ப பெரிய வீடாகவும் கட்டினாங்க. இதை வச்சு ரொம்ப சந்தோஷமாக வாழாமல் அவங்க மனைவி ஒரு நாள் ஒரு ஐடியா சொன்னாங்க. இந்த வாத்து இப்படியே ஒரு ஒரு முட்டையாக போட்டால் நம்ம எப்போ தான் பணக்காரர் ஆகிறது? பேசாமல் இந்த வாத்தை நம்ம கொன்று அதோட வயிற்றுல இருக்கிற முட்டையை விற்று பெரிய பணக்காரர் ஆயிடலான்னு அவங்க மனைவி சொன்னாங்க. இந்த பேராசை பிடிச்ச கலாவோட பேச்சை கேட்ட கந்தசாமியும், இந்த ஐடியா ரொம்ப நல்லா இருக்கே, நம்ம நாளைக்கே இந்த வாத்தை கொன்று பெரிய பணக்காரர் ஆயிடலான்னு சொன்னாங்க. அடுத்த நாள் அவன் கடைக்கு போயிட்டு அந்த வாத்தோட வயிற்றை கிழிக்க சொல்லி அந்த வயிற்றை பார்த்தான். அவனுக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு. என்ன இது மற்ற வாத்துக்கு இருக்கிற மாதிரியே இருக்குது இதோட வயிறும், தங்க முட்டைலாம் எங்கே போச்சு, ஐயோயோ இப்போ நான் என்ன பண்ணுறது கடவுளே அப்படின்னு கத்தனான். இருந்த வாத்தும் போச்சு, ரொம்ப கஷ்டப்படவும் ஆரம்பித்தாங்க, ஏழையாகவும் மாறிட்டாங்க. எல்லாம் உன்னால தான் போச்சுன்னு கந்தசாமி சொல்ல, உங்களுக்கு எங்கே போச்சு புத்தின்னு கலா சொல்ல, ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுக்கினாங்க. இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டால் இப்படி தான் நடக்கும். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமாக வாழ பழகிக்கோங்க. பேராசை பெரு நஷ்டம்னு சும்மாவா சொன்னாங்க? இந்த ஸ்டோரிஸில் எடிட்டிங், வாய்ஸ் ஓவர்லாம் எந்த மாதிரி இம்ப்ரூவ் பண்ணலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்கமிங் வீடியோஸில் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.